ஆன்மீக பரிவர்த்தனை சேனல் அன்பர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு இறைவனை வழிபட்டு தாய் சமயத்திற்கு பெருமை சேர்த்த நாயன்மார்கள் பற்றி பார்க்க போகிறோம். இதில் வந்து ஒரு 5 நாயன்மார்கள் வருகிறார்கள். அதில் முதன்மையானவர் வந்து ஆதிபத்த நாயனார். நம்ம இப்போ இவரை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஆதிபத்த நாயனார் சோழ நாட்டின் நுழையர் மரபில் நாகப்பட்டினங்கிற ஊரில் மீனவ குடும்பத்தில் வந்து பிறக்கிறாரு. இவருடைய குலத்தொழில் வந்து மீன் பிடித்தல். இவ்வாறு இவர் மீன் பிடிக்கும் பொழுது கிடைக்கக்கூடிய அந்த முதல் மீனை வந்து சிவபெருமானுக்கே வந்து அர்ப்பணிச்சிருவார். அதாவது நட்டமாடும் நம்பருக்கே அப்படின்னு சொல்லி அதை விட்டுடுவாராம். இவர் பிடிக்கக்கூடிய அந்த மீனை வைத்து கொண்டு இவரும் ஒரு சுற்றத்தாள்களும் வந்து வாழ்ந்துன்னு வரா. இப்படியே இருக்கிறச்சி தொடர்ந்து சில நாட்கள் வந்து அவருக்கு வந்து மீனே எதுவும் கிடைக்கவில்லையாம். அதனால் வந்து இவர் வந்து ஏழ்மை சூழ்ந்து விடுகிறது. அதனால் வந்து இவருடைய சுற்றத்தார் அனைவரும் வந்து இவரோடு சேர்ந்து ரொம்ப துன்பப்பட்டு எல்லாரும் வேதனையாக இருக்கா. ஆதிபத்திய நாயனார் தனக்கு வந்து ஒரே ஒரு மீன் கிடைத்தாலும் அந்த மீனை வந்து சிவனுக்கு அர்ப்பணித்து விடுவார். அதாவது தன்னுடைய கொள்கையானது என்ன அப்படின்னாக்கா, தனக்கு கிடைக்கக்கூடிய அந்த தலை மீனை வந்து அந்த சிவபெருமானுக்கு வந்து கொடுத்து விடணும். அதுங்கிறத அந்த ஒரு கொள்கையிலிருந்து அவர் வந்து தனக்கு ஒரு மீன் கிடைத்தால் கூட அதிலிருந்து அவர் வந்து மாறாமல் இருந்தார். அதனால் வந்து அவர் பசி தாகத்தால் ரொம்ப தளர்ந்து இருக்கிறார். இதை வந்து இந்த ஆலமுண்ட கண்ணன் பார்த்துட்டு அவருக்கு அருள் புரிய வந்து நினைக்கிறார். ஒரு நாள் மீனுக்கு பதிலாக மீன் உறுப்புக்கள் எல்லாம் அமைந்த அற்புத படைப்பொன்று அவருக்கு வலையில் வந்து சிக்கிறது. அந்த மீனை பிடித்த அவருடைய குழுவினர் வந்து மீன் ஒன்று பிடித்தோம் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அந்த மீனை பார்த்தாக்கா அதில் வந்து மணிகள் பொன் பதித்த மாதிரி ரொம்ப பளபள பளபளன்னு இருந்துதான். சூரிய ஒளியை போல் ரொம்ப பிரகாசமாக அந்த மீன் இருந்துதான். இந்த மீனை பிடித்து வந்தவர்களாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறப்போ இவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த மீனை வந்து இப்பொன் மீன் என்னை ஆளுகின்ற அந்த நாயகனுடைய பொற்கழகளை சேருக அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீனையும் வந்து அவர் வந்து சிவபெருமானுக்கு வந்து அர்ப்பணிச்சுடுறார். இவ்வாறு இந்த உலகத்தில் வந்து பொருட்கள் மீது ஆசை கொண்டுள்ள மக்கள் இடையே வந்து ஒரு பொருள் மேல் பற்றற்று இருக்கக்கூடிய இந்த ஆதிபத்திய நாயனார் வந்து அந்த சிவபெருமான் வந்து ஆட்கொண்டு அவரை வந்து சிவலோகத்திற்கு சிறப்பாக அங்கேயே அவருடைய கழல்களில் இருக்கும்படி செய்கிறார் சிவபெருமான். விண்ணிலிருந்து தோன்றி அவரை ஆட்கொள்கிறார் சிவபெருமான். இதுதான் வந்து இந்த ஆதிபத்த நாயனாருடைய ஒரு வரலாறு. அடுத்த நாயனாரை பற்றி அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.